அனைவருக்கும் வணக்கம். இது ரொம்ப முக்கியமான பதிவு. யாரும் இந்த வீடியோவை தள்ளி விட்டுறாமல் கடைசியாக மட்டும் நின்று கேட்டுட்டு நீங்களும் தெரிஞ்சுட்டு இதை தெரியாதவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண பாருங்கள். இது என்னன்னு கேட்டால், நம்மளோட கிராம சேவகர் ஜிஎஸ் அவங்கள வந்து நம்ம மேலிடத்துக்கு எப்படி நம்ம முறையீடு செய்கிறது, அதை பற்றி தான் எமது இலங்கை அரசாங்கம் வந்து நமக்கு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கு. என்ன கேட்டால், இப்போ நம்ம இலங்கை நாட்டில் வ இலங்கை நாட்டை பொறுத்த வரைக்கும் இயற்கை அனர்த்தம் வந்துச்சு, மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு அப்படின்னு வந்துச்சு. வந்து நம்மட ஆக்களோட வீடாக இருக்கட்டும், அவங்களோட பொருட்களாக இருக்கட்டும், எல்லாமே சேதம் அடைஞ்சிருச்சு. ஒன்றுமே எடுக்க முடியாத அளவுக்கு இருக்குது. அதனால நம்ம இலங்கை அரசாங்கம் வந்து நமக்கு இருபத்தையாயிரம் ரூபாவிலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா வச்சும் நமக்கு உதவி பணம் கொடுக்குது. ஏன்னா அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த உதவி பணத்தை வந்து நம்ம ஜிஎஸ் மார் கொடுக்க மறுத்தா, கொடுக்காம இருந்தாங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து இதை மேலிடத்துக்கே இதை பற்றி நீங்கள் முறைப்பாடு செய்யலாம். நீங்கள் எப்படி இதை முறைப்பாடு செய்யணும்னு கேட்டால், இப்போ நீங்கள் போய்ட்டு ஒவ்வொருத்தரையாக கெஞ்சிக்கிட்டு இருக்க தேவையில்ல, ஏஜ் ஆஃபீஸ் அங்கங்கே டி போகையெல்லாம் தேவையில்ல. நீங்கள் உடனடியாக என்ன செய்யலான்னு கேட்டால், ஒரு ஹொட்லைன் நம்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து. இந்த ஹொட்லைன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் முறையீடு செய்யலாம். இதுவும் உங்களுக்கு பேசி எந்த தீர்வும் கிடைக்கல, இல்லை இந்த நம்பர் வேலை செய்யலை அப்படின்னு சொன்னால், நீங்கள் டிரெக்டாக ஜனாதிபதி செயலகத்துக்கே நீங்கள் கால் பண்ணி சொல்லலாம். அந்த நம்பரை கொடுத்துருக்காங்க, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூணு ஐந்து நான்கு மூணு ஐந்து நாலு. இது மட்டும் இல்லாமல் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூணு நாலு ஆறு ஐந்து ஐந்து. இந்த நம்பர் மட்டும் இல்லாமல் இன்னொரு நம்பரும் கொடுத்துருக்காங்க, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நாலு எட்டு நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். இந்த நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் எதுக்காச்சும் ஒரு நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் அதை பற்றி முறையீடு செய்யலாம். இதை நீங்கள் எப்படி சரியான முறையில் முறையீடு செய்கிறேன்னு கேட்டால், அந்த உங்களோட ஊரில் இருக்க கிராம சேவகர்கிட்ட பேர், எல்லாருக்கும் கிராம சேவகர்கிட்ட பேர், இந்த பேர் தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் யாருக்கும் இருக்காது அவங்களோட பேர். அது மட்டும் இல்லாமல் அவர் எந்த இடத்துல வேலை செய்கிறாரு, எந்த கிராமத்தை அவர் பார்க்குறாருங்கிற அந்த கிராமத்தோட பேர். இப்போ மடுல்கலைன்னு எடுத்துக்கிட்டால் மடுல்கலையில் உள்ள மடுல்கலை கிராம சேவகர் பிரிவு, அங்கே உள்ள நம்பர் எழுநூற்றி முப்பத்தஞ்சுன்னு நினைக்கிறேன், அப்படித்தான் ஞாபகம் ஒன்று இருக்குது. அந்த நம்பரை நீங்கள் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நீங்கள் எதுனா என்ன பாதிக்கப்பட்டிருக்கீங்க, இப்போ சம்டைம் வீட்டுக்கு தண்ணி வந்துடுச்சு, வீட்டில் உள்ள சாமான்லாம் சேதமாகிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் மண் சரிவு வந்து வீடே இல்லாமல் போயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் வீடு வெடிச்சிருக்கு, இப்படியான பிரச்சனைகள் தானே இருக்கும். இந்த சம்மந்தமாக நீங்கள் எனக்கு இது தான் பிரச்சனை, நீங்கள் அதை முறையீடு செய்யணும். அது மட்டும் இல்லாமல் மாவட்டம், நீங்கள் எந்த மாவட்டங்கிறத கட்டாயமாக சொல்லணும். இப்போ நீங்கள் கண்டி மாவட்டமாக இருந்தால் கண்டி மாவட்டம், கிராம சேவகர் பிரிவு, எந்த பிரிவு, இப்போ சொல்லுவோமே பண்பில் கொஸ்கம பிரிவு, கிராம சேவகர் பிரிவு என்னோட்டு அந்த மாதிரிக்கு நீங்கள் அந்த பிரிவை சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் என்ன உங்களுக்கு கிராம சேவகர் எதனால கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படியான தகவலை நீங்கள் சொல்லணும். சொன்னீங்கன்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க, அதுக்கான தீர்வை உங்களுக்கு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு மொழி பிரச்சனை இருக்குது. ஏன்னா லாங்குவேஜ் பிரச்சனை. இப்போது சிங்களத்தில் தான் பேசுவாங்க, நமக்கு சிங்களம் பேச தெரியாது. அதை எடுத்துக்கிட்டால் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இருக்கவங்களுக்கு சிங்களம் ஓரளவு தான் தெரியும். அதனால் உங்களுக்கு பேசுகிறதே கஷ்டமாக இருக்கும். அதேமாதிரி மத்திய மலைநாட்டிலையும் நிறைய பேர்த்துக்கு சிங்களம் தெரியாது. அப்போ யாரோ ஒருத்தரை வச்சு தான் நீங்கள் பேசுவீங்க. இங்கே வந்து அந்த பிரச்சனை இல்லை. நீங்கள் சிங்களத்தில் இருக்கட்டும், தமிழ்லையா இருக்கட்டும், இங்கிலீஷ்லையா இருக்கட்டும், எந்த மொழியில் வேணாலும் நீங்கள் பேசலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து அரசாங்கம் ஒரு உறுதி சொல்லியிருக்கு, நீங்கள் யார்கிட்டையும் போயிட்டு கெஞ்சவும் கெஞ்சுறதுக்கான அவசியம் இல்லை. உங்கள் வீட்டு உரிமையை வந்து நீங்கள் முதல்ல உங்களுக்கு பொறுப்பான கிராம சேவகரிடம் போயிட்டு நீங்கள் கேட்கையும் முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த தவறு தொடர்ந்தால் அரசர் அறிவித்துள்ள மேற்கண்ட த நீங்கள் கிராம சேவகர்கிட்ட போயிட்டு பேசி இதுக்கான தீர்வு கிடைக்காட்டி அரசாங்கம் கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் நேரடியாக ஜனாதிபதி செயலகத்துக்கே இதை சம்மந்தமாக நீங்கள் பேசலாம். இதை நீங்கள் நிச்சயமாக இந்த இதை செஞ்சீங்களா இருந்தால் இதுக்கான சொல்யூஷனை அவங்க காலத்தை தள்ளி தள்ளி போடாமல் உட உங்களுக்கு உடனடியாக இதுக்கான உறுதியை கொடுத்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த உதவித்தொகையும் அரசாங்கமே உங்களுக்கு வழங்கி கொடுக்கும். சரியா? இதை முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை பார்த்துட்டு தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.